இந்த மாதிரி இந்த சொப்பு ஜாமான்ல தோசைலாம் ஊற்றி எவ்வளோ நாள் தெரியுமா ஆச்சு. இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணீங்க இதுக்குள்ள?
தயிர் ஊற்றிட்டான்.
இப்போ ஒரு தின்னுக்குழி போலாச்சே.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு?
வந்து பாரு, இங்கே பாரு, ஒரு கிட்ட பாரு,
ஏ நிஜம்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? ஆ ஏ என்ன இது?
பொருள் ஒரு கிட்ட பாரு.
மாவு, எண்ணெய்.
கல்லூரி
ஏய் தோசை நிஜம்லே ஊற்ற போகிறீங்களா ரெண்டு பேரும்? ஆ
மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாரு.
ஹை சூப்பராக இருக்கே.
துருவ இங்கே ஊத்தியா?
இங்கே சாப்பிட ஆரம்பிச்சிருமா?
இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த தொந்தாக்குள்ளே போட போகிறோம். இந்த தொந்தாக்குள்ளே போட போகிறோம். நீ ஊத்துறியா?
ஏய் இரு இரு, நான் ஊற்றுறேன், இரு நான் வந்து ஊற்றுறேன். இந்த மாதிரி இந்த சொப்பு ஜாமான்ல தோசைலாம் ஊற்றி எவ்வளோ நாள் தெரியுமா ஆச்சு. இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சவுண்டு கேட்கவே ஜாலியாக இருக்கே.
அது உனக்கு இல்லை, துருவ குட்டி பையனுக்கு.
ஐ துருகாயி
துருவ எங்க பத்தியா?
தோசை
இரு இரு, உனக்கு தான் உனக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. நீ ரவுண்டாக ஊற்ற வரல ஊற்றியா இல்லையா உங்க அம்மாவுக்கு? இதே அப்பா ஊற்றி தான் ரவுண்டாக ஊற்றிருப்பேன்.
ரவுண்டு தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா இங்கே?
இட்லி பொடி செட்டப்.
அப்போனா கொஞ்சமாக நம்ம பொடி தோசை போட வேண்டியதான்.
துருவ குறைக்காது.
கொஞ்சமாக லைட்டாக விட்டுப்போம்.
துருவ பொடி தோசை சாப்பிடுவியா? அது மட்டும் இல்லை, தயிர் வச்சிருக்கேன் பாரு. தயிருங்க இதை வச்சிருக்கோம் பாரு, குட்டி கப்பில்.
துருவுக்கு தயிர் தொட்டு சாப்பிடணும் பிடிக்குமே.
துருவ கண்டி குட்டி கப்பில் குட்டி தயிர். ஜெய்
இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றணும்.
அஞ்சு லிட்டர் இருக்கு. ஃப்ரிட்ஜில் நேற்று வந்ததுடா. சரி போதும் போதும் போதும். அவ்வளோதான்.
தோசையில் எண்ணெய் ஊற்றிப்போம்.
தோசை அடிச்சு சாப்பிடலாம். வெயிட் பண்ணு. அடுப்பு எரியல பாரு.
தெரியலையா? ஹாய்,
என்ன பண்ணீங்க அதுக்குள்ள?
அதுக்குள்ளே தயிர் ஊற்றிட்டான்.
இப்போ ஒரு தென்னுக்குழி போலாச்சே.
ஹாப்பி டு you. தயிர் தள்ளி விட்டுட்டு ஹாப்பி டு
ஹாப்பி டூலாம் இல்லடா, நீ கை வைக்கிறதுடா பொடிடா.
டே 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 இங்கே பேர் உனக்கு தான், உனக்கு தான் எல்லாமே.
இரு செஞ்சு உனக்கு தருவேன் இரு. குடிச்சு பாரு. அவ்வளோதான், அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு உனக்கு.
ம்
ஓகேவா? போதும் வச்சிரு. வருதா?
இல்லை, ஃபஸ்ட்டு தோசை ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதில் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுறோம் அப்படிங்கிறதுனால கல்லில் பிடிச்சிக்கிச்சு, வரமாட்டேங்குது.
கல்லில் பிடிச்சிக்கிச்சு. துரு தோசை ஃபெயிலியர் ஆயிடுச்சுடி. ஏய் எதில் வேணாடி.
எஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக நாம் ஒரு தோசை நம்ம செஞ்சிட்டோம்.
ஆனால் அது ஃபெயிலியர் தோசை.
ஆமாம்,
ரெண்டா அவ்வளோ ஒரு முறுமுறுன்னு அவ்வளோ ஒயிட்டாக இருக்குது.
ஒரு முறை இல்லை, ஃபஸ்ட்டு தோசை அப்படிங்கிறதுனால இப்படி தான் இருக்கும்.
அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான் பாரு.
ஓ
டேய் என்னடா சாப்பிட்றா?
தண்ணி
சுட்டுரும்.
இட்லி பானை இங்கே பார்த்தீங்களா?
இதை வச்சு நாளைக்கு இட்லி.
ஆமாம், அடியில் ஒரு தட்டு இருக்கு.
அவன் தோசை சுட்டுட்டு இருக்கான் பாரு.
அதுக்கப்புறம் டேய், ஐயோ! இந்த no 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 உனக்கு தான் உனக்கு தான்.
Dhruv சுற்றும் இருடி.
தோசை வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிட்டு, அதனால இது வந்து துருவுக்கு கொடுக்க வேணாம். எஸ், டடாங் குட்டி தோசை.
இந்த தோசையை காக்காக்கு வச்சிருவோம்.
இந்த தோசை காக்காக்கு நினச்சோம், ஆனால் அதுக்குள்ளே இந்த இந்த காக்கா கேட்குது.
காக்காக்கு இல்லை, அவன் கேட்குறான். அவன்கிட்டயே கொடுத்துரு. சுற்ற போகுது.
ஊச்சிடும் ஊச்சிடும். ஐயோ சுடுதா?
அவன் கிண்ணத்தெல்லாம் திங்கிறான்.
சரி,
தயிர் தொட்டு கொடு. நல்லா இருக்கா துருவ்? எப்படி இருக்கு தோசை? எப்படி இருக்கு? மம்மம் மம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு போலயே.
சூப்பராக இருக்கு போலயே. ஏந்திரோ
ஓகே, நல்ல இதுலேயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
நாளையும் துருவுக்கு இதில் தான் சாப்பாடு. இப்போ நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றலாமா? நெக்ஸ்ட்டு தோசை அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, அதனால் நம்ம இப்போ செகண்ட் தோசை ஊற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது கொஞ்சம் குண்டாவே ஊற்றுவோம். வாவ், ஓகே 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 நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம்.